அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம் வேலைக்கார பையன் ஆந்திராவில் லாரி ஓட்டிங்கம்மா லாரி ஓட்டுறீங்கன்னா வேலை லாரிக்கு சுள்ளில் ஒரு தக்க வண்டி கை விடுவோம் எது ஆந்திரா லாரியா மீச பெருசாக இருக்குதுன்னு வெள்ளை வேஷம் கொடுத்தோம் இப்போ மொச்சுக்கு நின்னுங்கிறான் பாரு ஓ மச்சான் அதெல்லாம் பார்த்தா உன்னை வாரி அடிச்சிடும் அழுதி போடுவேன் செத்து போடுவோட பாடி போடுறா உள்ள

மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி உனக்கு பத்து நாள் ஊட்டை அறிவே அழுக அதையெல்லாம் விட உள்ளே இருக்கும் தியாக மூலிகை அறிவுடன் விட்டு போவதாக சரித்திரமே கிடையாது

குஞ்சின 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 குஞ்சிர குஞ்சு முக்கி பன்னதான காட்டிட வானி కొకిల కొకిలవాడి కొండల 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 కొండని మత్త వీరికి మన్నల కళై కాటిరాదా నిన్న కదా అమ్మ కొడివా కొడివాసు తియ్యయ్యో అమ్మ నా ఈ మాట ని ఎసుకురా మరి ఎసుకురానే వకని అయ్యో వకని

இதை பார்த்து சொல்லு சால சால

I'm பாயdelegate delegate பூ அடைத்து வெச்சதலா பொட்டலத்தை வெச்சதலா போலை அடைத்து தட்டிக்கலா வலை அடைத்து மாட்டிக்கலா காஞ்சனா சீனி அதுக்கு முன்னாடி வரேன் அந்த சுமதி முகத்துக்கும் மீசை மொளைக்கற முகத்துக்கு வித்தியாசம் எங்க